டிசம்பர் 22 வருவதற்குள் மீண்டுமாக மிக கடுமையான மழை பொழிவுகள் கடலோர மாவட்டத்தில் தீவிரமாக இருக்க போது. ஏற்கனவே நம்ம 2 தாழ்வு பகுதிகள் உருவாகும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தோம். அதில் முதல் சுற்று மழை பொழிவு, முதல் தாழ்வு பகுதி அப்படிங்கிறது இந்த 11லேருந்து 13 வரைக்கும் மழை பதிவாகிட்டு போயிடும். அதுக்கப்புறம் இன்னொரு தாழ்வு பகுதி டிசம்பர் 17லேருந்து 23 வரைக்கும் பார்க்கப்படுது. இந்த தாழ்வு பகுதிகள் ரொம்ப தீவிரமான மழை பொழிவுகள். இந்த டிசம்பர் மாதத்தில் கூடுதல் மழைன்னு சொல்லியிருந்தோம் இல்லையா, அந்த கூடுதல் மழை கொடுக்க போகிறதே இந்த டிசம்பர் 17லேருந்து 22க்குள்ளே வரக்கூடிய தாழ்வு பகுதி தான் நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவு கடலோரத்தில் பதிவாகிட்டு போக போகுது. அதனால் 11ஆம் தேதி மழை ஆரம்பித்து 22 வரைக்கும் தொடர் கனமழைங்கிறது தீவிரமாக இருக்கும். நீங்கள் எல்லாருமே மறக்காமல் லைக் பண்ணாதவங்க கொஞ்சம் சீக்கிரமாக லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் யாராவது பண்ணாமல் இருந்தீங்கன்னா கொஞ்சம் வேகமாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க. தமிழ்நாட்டில் டிசம்பர் 11 வரைக்கும் மழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை இருக்கதான் செய்ய போகிறது. இந்த 11ஆம் தேதி ஆரம்பிக்கக்கூடிய மழை பொழிவு 22ஆம் தேதி வரைக்கும் ரொம்ப தீவிரமாக இருக்கும். இந்த 10 நாட்கள் தான் நல்ல ஒரு கனமழையானது கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி வரைக்கும் நிறைய இடத்துல நமக்கு மழையை பார்க்க போகிறோம். வெறும் ஒரு 5 மாவட்டங்கள் 6 மாவட்டங்கள் மட்டும் மழை இல்லை, கிட்டத்தட்ட 30 மாவட்டங்கள், 30 மாவட்டத்தில் மழையானது சற்று வலுவாகவே நமக்கு வந்து பதிவாக தான் போகிறது. இந்த டிசம்பர் 11, 12 மற்றும் 13 மிக கனமழைக்கான வாய்ப்புகள் ஒரு 15 சென்டிமீட்டர் மழை பொழிவாவது நிச்சயமாக குறைஞ்சபட்சமாவது நமக்கு வந்து பதிவாகும். மினிமம் ரெயின்ஃபால் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். குறைஞ்சபட்சம் ஒரு 15 சென்டிமீட்டராவது கடலோர மாவட்டத்தில் இந்த டிசம்பர் 11லேருந்து 13க்குள்ளே பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஒரு தொடர் மழை பொழிவு இந்த 3 நாட்கள் பதிவாகும். அதுக்கப்புறம் டிசம்பர் 22ஆம் தேதி வரைக்கும் 18, 19, 20, 21, 22 தேதிகள் வரைக்கும் சற்று வலுவான மழை பொழிவுகள். இந்த காலகட்டங்களில் தான் அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி, ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதிகள், அதுக்கப்புறம் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று புயலாக மாறுமா மாறாதா அப்படிங்கிறத வரக்கூடிய நாட்கள் சொல்கிறோம். தற்போது வரைக்கும் ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக அடுத்து வரக்கூடிய இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியில் நம்ம பார்க்க போகிறோம். டிசம்பர் 17லேருந்து 22 வரைக்கும் இருக்கக்கூடிய நாட்கள் சற்று மிக வலுவான மழை பொழிவுகள் பதிவாகி கடலோர மாவட்டத்தில் வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்த போகுது. ஆகவே தற்போது வந்து வெயில் அதிகமாக தான் இருக்குது. இப்போ வந்து வெயில் கம்மின்னு அப்படின்னு சொல்லி யாருமே நம்ம சொல்லலை. அந்த 11ஆம் தேதி வர வரைக்கும் உங்களுக்கு அந்த வெயிலுடைய தாக்கம் அப்படிங்கிறது அதிகமாக தான் இருக்கும். அடுத்து வரக்கூடிய 2 நாட்களுக்கும் பகல் நேர வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் சற்று அதிகமாகவே நம்ம எதிர்பார்க்கப்படுது. பகல் நேரங்களில் பெரும்பாலான பகுதிகளில் கனமழையினுடைய தீவிரம் இல்லாமல் வெயிலுடைய தாக்கம் மட்டுமே 10ஆம் தேதி வரைக்கும் இருக்கும். 11, 12 மற்றும் 13 இப்போ எந்த அளவுக்கு நமக்கு வெயிலுடைய தாக்கம் ரொம்ப மோசமாக இருக்கோ அதை விட 2-3 மழை பொறுத்த வரைக்கும் கொட்டி தீர்ப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால் மழையினுடைய தீவிரம் அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்க தான் போகிறது. கனமழை மற்றும் மிக கனமழையானது சற்று வலுவாகவே இருக்கும். இந்த 13, 14ஆம் தேதிகள் வரைக்குமே இந்த டெல்டா மாவட்டங்கள், அதே மாதிரி தென் மாவட்டத்தில் மதுரை முதல் குமரி வரை இருக்கக்கூடிய பகுதிகளுக்கும் நல்ல ஒரு தீவிரமான மழையானது அதிகரிக்க ஆரம்பிக்கும். இப்போ நிறைய இடங்களில் வெயில் மட்டுமே பார்க்கப்படுது. அதுக்கப்புறம் நமக்கு மழையும் ரொம்ப தீவிரமாக இருக்கும். கடலோர மாவட்டங்களில் மீண்டும் வெள்ள அபாய எச்சரிக்கை இருக்கு. ஏற்கனவே வெள்ளம் பாதித்த பகுதிகளில் இப்போ வந்து ஒரு 5 சென்டிமீட்டர் மழை பெய்தாலும் அங்கே ஆபத்து தான். இப்போ நமக்கு 15 சென்டிமீட்டருக்கு மேலாக மழை வரப்போகுதுங்கிறத நம்ம சொல்லியிருக்கிறோம். கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, அதைத் தொடர்ந்து சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த பகுதிகளும், அதைத் தொடர்ந்து நாகை, மயிலாடுதுறை, தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம் இந்த கடலோர பகுதிகளுக்கும் வருகிற டிசம்பர் 11 முதல் 13 வரைக்கும் நல்ல ஒரு வலுவான மழை பொழிவுகள் பதிவாகும். அதே மாதிரி டிசம்பர் 18 முதல் 22 வரை இருக்கக்கூடிய காலகட்டங்களிலும் மிக அதிகப்படியான மழை பொழிவுகள் கொட்டி தீர்க்கும். இப்போ நமக்கு வந்து இந்த 11லேருந்து 13 வரைக்கும் மிக கனமழையாக இருந்தாலும் 18லேருந்து 22 வரைக்கும் வரக்கூடிய மழை பொழிவு அதி கனமழை, ரெட் அலர்ட். இந்த ரெட் அலர்ட்லாம் வந்து அந்த தேதியில தான் கொடுப்பாங்க. டிசம்பர் 18லேருந்து 22க்குள்ள இந்த ரெட் அலர்ட் அப்படிங்கிறது நம்ம தொடர்ந்து பார்ப்போம். அதி கனமழையும் எச்சரிக்கை உண்டு. நிறைய பகுதிகள், தாழ்வான பகுதிகளில் மிக கடுமையான வெள்ளப்பெருக்கு அப்படிங்கிறது ஏற்பட போகிறது. 15 சென்டிமீட்டருக்கும் மேலான மழை பொழிவுகள் கொட்டி தீர்க்கும். அதுதான் நம்ம அளவுகள் நம்ம சொல்லியிருக்கிறோம். எத்தனை சென்டிமீட்டர்னு கேட்டிருந்தீங்க. கடலோர மாவட்டத்தில் 10 முதல் 15 சென்டிமீட்டராக மழை ஆரம்பித்து அப்புறம் நாட்கள் போக போக அப்புறம் 20-25 சென்டிமீட்டர்னு மழை பெய்ய ஆரம்பிச்சிடும். புயல் சின்னங்கள் தொடர்ந்து தீவிரமாக கண்காணிக்கப்பட்டு வருது. இது புயலாக மாறுமா அல்லது வலுப்பெறுமா அப்படின்னு சொல்லிட்டு அதில் பொறுத்திருங்க. கண்டிப்பாக உங்களை நம்ம அறிவிக்கிறோம். தற்போதைய வரைக்கும் ஒரு தீவிர மழை பொழிவாகவே இது எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக டிசம்பர் 17 முதல் 22 வரைக்கும் மிகுந்த கவனம் தேவை அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறோம். கடலோரத்தில் தென் மாவட்டத்துக்கு மழை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. கண்டிப்பாக பார்க்கலாம். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி தென் மாவட்ட பகுதிகளுக்கு பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் அதிகரிக்கும். இங்கேயுமே நமக்கு வந்து பலத்த மழை எச்சரிக்கை இருக்குது. வட தமிழக உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரியில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். ஒரு சில இடங்களில் மழை பகுதியாக பதிவாக வாய்ப்பு. தொடர்ந்து மிதமானதிலிருந்து கனமழை மட்டும் உள் மாவட்டத்தில் எதிர்பாருங்க. ஏன்னா உள் மாவட்டங்களில் தற்போதைக்கு வந்து தீவிர மழை பொழிவுங்கிறதுலாம் இல்லை, மிதமானதுலேருந்து கனமழை மட்டும்தான் பதிவாக போகுது. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசி மாவட்டங்கள், நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் அநேக இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். தேனி மற்றும் தென்காசியிலும் பரவலாக மழை பொழிவு அதிகரிக்க வாய்ப்பு. மிதமான மழை மட்டும் எதிர்பாருங்க. படிப்படியாக இந்த பகல் நேர வெப்பநிலை எல்லாமே குறைந்து மேற்கு தொடர்ச்சியில் பனிப்பொழிவு ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து மேற்கு தொடர்ச்சியில் வந்து பனிப்பொழிவுகள் எப்படி இருக்கும்னு கேட்டிருந்தீங்க. அங்கே பனிப்பொழிவு ரொம்ப அதிகமாக இருக்கும். ஆனால் மழை வாய்ப்பு ரொம்ப குறைவாக இருக்கும். நீலகிரி மாவட்டத்தில் ஃபெங்கல் புயல் காரணமாக நிறைய இடத்துல மழை வந்ததெல்லாம் பார்த்தோம். இப்போ அடுத்து வரக்கூடிய மழை பொழிவில் வந்து நீலகிரி மாவட்டத்தில் பனிப்பொழிவு மட்டுமே அதிகமாக இருக்கும். அதிக மழையானது எதிர்பார்க்க முடியாது.
தொடர்ந்து தமிழக கடலோர மாவட்டங்கள் எல்லா இடங்களுமே நம்ம நல்ல ஒரு தீவிரமான மழையை தான் நம்ம தொடர்ந்து சொல்லியிருந்தோம். அதே போலவே மிகச் சிறப்பான மழை பொழிவு எல்லாமே நமக்கு பதிவாகி முடிந்திருந்தது. ஃபெங்கல் புயலில் நிறைய மாவட்டங்களில் போதுமான அளவுக்கு மழை பொழிவும் வந்தது. ஆனால் இன்னும் நிறைய மாவட்டங்களில் போதுமான அளவிற்கு மழை இன்னும் வரவே இல்லை, எங்களுக்கெல்லாம் சரியாக மழை வரல அப்படிங்கிற தகவல் நிறைய பேர் கொடுத்துருக்கீங்க. அவங்க எல்லாருக்குமே இந்த அடுத்து வரக்கூடிய இரண்டு தாழ்வு பகுதிகளும் நிச்சயம் பதில் கொடுக்கும். கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டத்திற்கும் இந்த வடகிழக்கு பருவமழையில் தீவிர மழை பொழிவானது கண்டிப்பாக உண்டு. கனமழையும் எதிர்பாருங்க. இந்த 10 நாட்கள் தான், அதுக்கப்புறம் நமக்கு பனிப்பொழிய ஆரம்பிச்சிடும். இந்த டிசம்பர் 22ஓடு நமக்கு முடிய போகுது. அதுக்கப்புறம் டிசம்பர் இறுதியில் நமக்கு நல்ல ஒரு பனிப்பொழிவு அப்படிங்கிறது எல்லாமே நமக்கு வர ஆரம்பிச்சிடும். அப்புறம் பொங்கல் நாட்களில் தான் அடுத்த மழையானது நம்ம எதிர்பார்ப்போம். ஆகவே இந்த டிசம்பர் 11 ஆரம்பித்து 22 வரைக்கும் தான் நமக்கு மழை பொழிவு. அதுக்கப்புறம் அதிக மழை அப்படிங்கிறதெல்லாம் எதுவும் பெருசாக எதுவுமே இல்லை, மிதமான மழை மட்டும்தான் இருக்கும். பனிப்பொழிய ஆரம்பிச்சிடும். டிசம்பர் 22க்கு அப்புறம் நல்ல ஒரு தீவிரமான பனிப்பொழிவுங்கிறது தமிழ்நாட்டில் இருக்குது. பிப்ரவரி மாதங்கள் வரைக்கும் பனிப்பொழிவு தீவிரமாக இருக்கும். அதுக்கப்புறம் மார்ச் தொடங்கியதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு அந்த பனிப்பொழிவு எல்லாமே குறையும். மார்ச் மாதங்கள் வரும் வரைக்கும் உங்களுக்கு தீவிரமான பனிப்பொழிவு அப்படிங்கிறது இருக்க தான் செய்யும். அதுக்கப்புறம் மார்ச் 1ஆம் தேதியிலிருந்து இந்த பனிப்பொழிவும் குறைந்து அப்புறம் நமக்கு கோடை காலம் அப்படிங்கிறது ஆரம்பிக்க போகிறது. அதனால் இது வரைக்கும் நம்ம தொடர்ந்து ஒவ்வொரு காலகட்டங்களிலும் நம்ம வந்து வானிலை அறிவிப்புகள் கொடுத்து கொண்டே இருக்கிறோம். நீங்கள் வந்து கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேளுங்க, மறக்காமல் லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா அடுத்தடுத்து எந்தெந்த நாட்களில் மழை வரப்போகுது அப்படிங்கிற தகவலை நீங்கள் தெரிஞ்சிக்க முடியும். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். துல்லியமான வானிலை அறிக்கையை ஒவ்வொரு நாளும் பெற்றுக்கொள்ளுங்க. அதே மாதிரி கமெண்ட் செக்ஷனில் நிறைய பேர் கடந்த நாட்களில் கமெண்ட்டில் நிறைய போட்டிருந்தீங்க. தொடர்ந்து நம்ம பார்த்துருந்தோம். உங்கள் மாவட்டத்தின் பேர்லாம் நீங்கள் சொல்கிறீங்க. கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேட்டிங்கன்னா நம்ம எல்லா மாவட்டத்தின் பற்றியும் நம்ம வந்து சொல்லியிருக்கிறோம். அதில் கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை எப்பொழுதுமே கேளுங்க. ஒவ்வொரு நாளும் எல்லா நாளுமே வானிலை இப்படியே நமக்கு இருந்துட போகிறது கிடையாது. ஒவ்வொரு நாள் நமக்கு வானிலை மாறும். அப்படி பார்க்கும்போது 11ஆம் தேதியிலேருந்து முற்றிலுமாக வானிலை மாறி சிறப்பான மழை பொழிவும் தீவிரமாக ஏற்படுத்தும். நண்பர்களே, லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.